இந்த மாதிரி ஒரு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் போதுங்க. உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி தரக்கூடிய இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. நான் அடுத்தவங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி செய்கிறது அப்படின்னா, இதுக்கு நீங்கள் வந்து ஒரு பத்து பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இது கூடவே கருப்பு உலர் திராட்சை ஒரு பதினஞ்சு, கருப்பு மஞ்சள், சரிங்களா, அதான் கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் கருப்பு உலர் திராட்சையும் எடுத்து போட்டுக்கோங்க ஒரு கிண்ணத்தில். இது கூடவே ஒரு நாலு பேரிச்சம்பழங்களை சீடு எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூடவே அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அது ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு வெயிட் நல்லா போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது கூட நாலு முந்திரி பருப்பும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது சேர்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைங்களுக்குமே இது ரொம்பவே கொடுக்கலாங்க, தாராளமாக கொடுக்கலாம். அம்புட்டுக்கான இது உடம்புக்கு நல்லதுங்க. இதை அப்படியே நைட் என்ன செய்றீங்க, தண்ணியில் போட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் நம்ம பார்க்கலாம். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சி சுருங்கி போய் கிடக்கிறது எல்லாமே நல்லா புது புதுன்ட்டு பலூன் மாதிரி உப்பி உப்பி கிடக்குங்க. பாருங்கள் எப்படி அழகாக உப்பி உப்பி வந்துருச்சுன்ட்டு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த பாதாம் பருப்பில் உள்ள மேலே இருக்கு இல்லையா தோல், அதை மட்டும் உரிச்சிக்கோங்க. உரிச்சிட்டு இது எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுங்க. தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த ஜூஸ் வந்து அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க ரொம்ப லீனாக இருக்காங்க அப்படின்னா, இல்லை நீங்களே ரொம்ப ஒல்லியாக இருந்தீங்க அப்படின்னா, அப்போ என்ன செஞ்சுக்கலாம், இதை அரைக்கும் போது தண்ணி சே கம்மியாக சேர்த்துட்டு இது கூட நீங்கள் பால் சேர்த்து அரைச்சிங்கன்னா உடம்புக்கு நல்ல வெயிட் போடுங்க. அதே சமயத்தில் நல்ல ரத்தம் ஊறுங்க. இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. டாக்டர் ஷர்மிகா சொல்லியிருக்காங்க.
அரைச்சு குடிச்சிங்கன்னா இந்த ஸ்மூதி வந்துட்டு டெய்லி குடிக்கிற பட்சத்தில் ஒரு சிக்ஸ் ஆர் செவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் எல்லாருமே நம்மளை பார்த்து கேட்பாங்க, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதை சோக் பண்ணாமல் ஏன் ஜூஸ் பண்ணாமல் நான் வெறுமனே வாயில் போட்டு சாப்பிட்றேன்னு சொல்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்துட்டு சொத்தப்பல்லு வந்துடும். ஏன்னா நான் சொன்ன எல்லா நட்ஸுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட் கண்டென்ட் அதில் இருக்குது. அதனால தான் நாங்கள் ஜூஸாக போட்டு குடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நான் சோக் பண்ணது அப்படியே எடுத்து சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா it is a very big no.